Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான ரே zero season three episode fourteen தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல் அப்படிங்கிற அந்த ஹெல்மெட் போட்டவனோட பவர் என்ன அப்படிங்கிறது நமக்கு கடைசி வரைக்கும் காமிக்கவே மாட்டாங்க. பட் அவன் ஓவர் கான்ஃபிடன்ஸாக நடந்துக்கிடுவான் தான். அதே நேரத்தில் அவன் பயந்தும் ஓட தான் செய்வான். ஒரு மிஸ்டீரியஸ் கேரக்டராகவே இந்த அனிமே ஃபுல்லாக காமிச்சிருப்பாங்க. ஸோ பெருசாக அதை பற்றி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிடாதீங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Re Zero season three episode fourteen. குராகன் அப்படியே ஒரு சாம்பல் மாதிரி ஆயிட்டான். கார்ஜியஸ் டைகர் அப்படின்னு சொல்லி அவனோட பிரதர் வந்து கட்டி பிடிக்கிறான். நான் அழல அப்படின்னு சொல்லி அவனோட சிஸ்டர் இங்க அழுதுகிட்டு இருக்கா. யாராச்சும் ஹீலர் இருந்தா இவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு வா கேட்கறா. ஃபீல்டா அப்படியே டயர்டாகி அந்த இடத்துல படுக்கிறான். இங்க தெரசியா கூட வில்ஹேம் வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். தெரசியாவோட டிவைன் அத்தாரிட்டி டெத் கார்டு இருக்கிறதுனால லைட்டாவா வெட்டினா கூட ரத்தம் அதுல இருந்து நிக்காம வந்துகிட்டே இருக்கும். ஹெவன்ல என் ஒய்ஃப் கூட நான் ஜாயின் பண்ணும்போது அந்த இடத்துல நான் அவமானப்படக்கூடாது, ஸோ அதுக்காகவே இந்த இடத்துல ஒன்று தோக்கடிப்பேன் அப்படின்னு வில்ஹேம் வந்து இந்த இடத்துல ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். உங்களுக்கு தெரியுமா, நான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களை பார்த்த உடனே உங்களை லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி தெரசியா வாய்ஸ்ல ஒரு சவுண்டு கேட்குது. ஒரு லேடிக்கு காலங்காத்தால இந்த இடத்துல என்ன வேலை அப்படின்னு வில்ஹேம் வந்து கேட்குறான். இங்க வந்து பாரு, இந்த ஃப்ளவர்ஸ்லாம் எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி தெரசியா காமிக்கிறா. உங்களுக்கு ஃப்ளவர்ஸ்னா பிடிக்குமா அப்படின்னு சொல்லி தெரசியா கேட்குறா. தெரசியாவும் வில்ஹேமும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. தெரசியா உண்மையிலேயே ஒரு டஃபா ஆப்போனன்ட் தான். நீ ஸ்வாடை எடுக்கிறதுக்கு முன்னாடி வேணா டவுட் போடலாம், பட் ஸ்வாட் உன் கைக்கு வந்துருச்சுன்னா நீ எவ்வளோ ஸ்ட்ராங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வில்ஹேம் சொல்லிட்டு, நம்ம எப்படி பிரிஞ்சு போகணும்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? நான் உன்னை ஸ்டாப் பண்ண எவ்வளவோ ட்ரை பண்ணேன், நீ என் ஷோல்டர்ல வெட்டின அந்த காயம் இன்னும் ஆறல, கிட்ட பண்ண நான் அந்த ப்ராமிஸை ஃபுல்ஃபில் பண்ண தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு வில்ஹேம் சொல்றான். ரெயின்ஹார்ட்டோட அப்பா இந்த இடத்துல வந்து பார்த்துட்டு அப்பா என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கவும் அப்பா வில்ஹேம் லைட்டா டிஸ்ட்ராக்ட் ஆகவும் அந்த கேப்ல தெரசியா அவனோட காலில் குத்தி இருந்தா. இது இன்னும் முடியல தெரசியா அப்படின்னு வில்ஹேம் சொல்லவும் தெரசியாவா அப்படின்னா அம்மா அப்படின்னு சொல்லி ரெயின்ஹார்ட்டோட அப்பா பார்த்தா தெரசியா ஸ்டாப் பண்ணு, நான் தான் ஆ பண்ணு, டே இங்க இருந்து ஓடிரு, நீ அவளை கூட ஃபைட் பண்றதுக்கு தகுதியானவா கிடையாது அப்படின்னு வில்ஹேம் எவ்வளவோ கட்டினா பயத்துல இவன் ஸ்வாட் எடுக்கவும் அசால்ட்டா அவனை தோக்கடிக்கிறா. அம்மா ப்ளீஸ் ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லவும் வில்ஹேம் கண்ணு முன்னாடியே அவனோட பையனை கொல்ல போகவும் இங்க வில்ஹேம் அவளை வர நடக்க முடியல. போதும் நிறுத்துங்க அப்படின்னு இன்னொரு ஸ்வாடு வந்து அவளை தடுக்குது. பார்த்தா ரெயின்ஹார்ட் அந்த இடத்துக்கு வந்துட்டான். இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு ரெயின்ஹார்ட்டோட அப்பா கேக்குறாரு. ஆப்போனன்ட் வர்த்தியா இருந்தா மட்டுமே அன்ஷீத் பண்ணக்கூடிய அந்த ஸ்வாடு அதை இப்ப ரெயின்ஹார்ட் எடுக்கிறான். ஸ்வாடை அன்ஷீத் பண்ணுமோ அந்த மொத்த இடமுமே அதிருது. ரெயின்ஹார்ட் வேண்டா ஸ்டாப் பண்ணி இதை நான் தான் முடிக்கணும் அப்படின்னு வில்ஹேம் சொல்றான். அவளை கொல்லாதாவா என்னோட தெரசியா அப்படின்னு சொல்லி வில்ஹேம் கத்துறாரு. என் பாட்டி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே என் கையால இறந்துட்டாங்க அப்படின்னு ரெயின்ஹார்ட் சொல்லிட்டு சிம்பிளா ஒரே வெட்டு தான் ஈஸியா தெரசியாவை தோக்கடிச்சிருந்தான். பன்னெண்டு வயசா இருக்கும்போது ஸ்வாட் சைன்ட்டோட பவர் எனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி இப்ப தெரசியாவோட பிளாஷ்பேக் போகுது. தெரசியா அவளுக்கு பிடிச்ச பூவெல்லாம் கார்டன்ல வச்சுட்டு இருக்கும்போது அவளுக்கு டிவைன் ப்ரொடெக்ஷன் கிடைக்குது. இதை ப்ரீவியஸ் வார்ட் மாஸ்டரா இருந்த அவளோட அப்பாவும் நோட்டீஸ் பண்றாரு. ஸ்வாடையே இதனால் வர கையில எடுக்காத பொண்ணு அவளோட பிரதரை ஈஸியா தோக்கடிக்கிறா. நீ தான் அடுத்த ஸ்வாட் சைன்ட்னு அவங்க அப்பா வந்து சொல்லவும் சாரி பிரதர் என்ன மன்னிச்சிரு அப்படின்னு தெரசியா சொன்னா அவங்க ஃபேமிலி ஸ்வாடை தூக்கி தெரசியா கிட்ட அவங்க அப்பா கொடுக்குறாரு.
சொல்லி ஒரு
ஒரு நாள் என் பிரதர் கஷ்டப்பட்டு இதுக்காக உழைச்சிருக்கான், என் பிரதர் எஃபோர்ட்ஸ் எல்லாத்தையும் நான் வீணாக்கிட்டேன், என் பிரதரோட கனவையே நான் உடச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி தெரசியா கண் கலங்குனா ஸ்வாடை ஒழுங்கா எடு தெரசியா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்றாரு. தெரசியா தான் ஸ்வாடு சைன்ட் அப்படிங்கிறதுனால இப்ப பேட்டில் ஃபீல்டுக்கு அவளை அனுப்பி வச்சிருக்காங்க. பட் தெரசியாக்கு ரத்தத்தை பார்த்தாலே பயம். ஸோ தெரசியாக்கு பதிலாக அவளோட பிரதர் தான் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கான். தெரசியா நீ ஓகே தானே அப்படின்னு அவ பிரதர் வந்து கேட்டுட்டு உன் சுச்சுவேஷன் எனக்கு புரியுது, ரொம்பவே கைண்டான பொண்ணு, ஒரு பூச்சியை கொல்றதுக்கு கூட ரொம்ப யோசிப்ப.
நீ
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீ என்ன டிஃபீட் பண்ணப்ப எனக்கு கஷ்டமா இருந்தது, பட் எனக்கு ஸ்வாடு தான் பிடிச்சிருக்கு, உனக்கு பயமா இருந்துச்சுன்னா நீ இதை பண்ண தேவையில்ல, நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவ பிரதர் வந்து அவளுக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்கான். என்ன மன்னிச்சிரு பிரதர் அப்படின்னு சொல்லி தெரசியா அப்படியே அழ ஆரம்பிக்கிறா. ஸோ தெரசியா டென்ட்லேயே தான் இருக்கா. அவ பிரதர் தான் போயிட்டு ஃபைட் பண்றான்.
வார்
வாரில் என்னமோ அவங்க ஜெயிச்சிட்டாங்க தான், ஆனா அவளோட பிரதரும் அந்த பேட்டில் ஃபீல்டுலயே இறந்து போயிட்டான். சோகமா இருந்து பிடிக்கலன்னு சொன்னா கூட அவ ஸ்வாடு சைண்டா இருக்கிற பதவியை விட்டு அவளால விலக முடியல. அடுத்ததா அவளோட ரெண்டாவது பிரதரும் பேட்டில் ஃபீல்ட்ல இறந்துட்டான், மூணாவது பிரதரும் இறந்துட்டான், அவளோட அங்கிள் இறந்துட்டாங்க. தெரசியா உன் ஸ்வாடை எடு, நீ தான் அடுத்த ஸ்வாட் சைன். நீ அவன் கூட ஃபைட் பண்ணும்போது யோசிச்சிருப்பல, இவன் என்ன ஃபுல் ஓப்பனிங்ஸ்ல இருக்கான், இவன் சரியான முட்டாள்னு. உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி, நீ இதுல இருந்து ஓட முடியாது, உன் ஸ்வாடை எடு தெரசியா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்றாரு. ஸோ இதுக்கு மேலேயும் பயந்து ஓட போறதில்ல அப்படின்னு தெரசியா அவளோட ஸ்வாடை எடுக்கிற. ஸ்வாட் சைண்டா இருக்கக்கூடிய தெரசியாவையே வில்ஹேம் வந்து தோக்கடிச்சிருப்பான். இதுக்கு மேல நீ ஸ்வாடை பிடிக்காம சுமக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா உனக்கு பதில் நான் அதை தோக்குறேன் அப்படின்னு வில்ஹேம் வந்து அவளுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறான். ஸோ எப்படிதான் இவங்களுக்குள்ள லவ்வும் வந்திருக்கு. நீ எதுக்கு ஸ்வாடை தூக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி தெரசியா கேட்கவும், ஏன்னா எனக்கு பிடிச்சதை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு அப்படின்னு வில்ஹேம் சொல்றான். நீ என்ன லவ் பண்றியா அப்படின்னு சொல்லி அவ கிஸ் பண்ணதுக்கு அப்புறமா கேட்டா, அதை வார்த்தையில சொல்லி தான் தெரிய வைக்கணுமா அப்படின்னு நம்ம கேட்டா, ஆமா நீ சொல்லணும் அப்படின்னு அவ சொன்னா, எனக்கு தோன்றப்ப நான் சொல்றேன் அப்படின்னு அவன் சொல்றான். அதுக்கப்புறம் இவங்களுக்கு குழந்தை பிறக்குது. ரொம்பவே ஜாலியான ஒரு லைஃபா போய்கிட்டு இருக்கு. இவங்க லைஃப் ஹாப்பியா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் பிரச்சனை வருது. இல்ல நீ அங்க போக கூடாது, நான் வேணா போறேன் அப்படின்னு வில்ஹேம் சொன்னா, ஒயிட் வேல் ரொம்ப டேஞ்சரஸ் ஆனது, பிரின்சஸை வர கடத்திருக்காங்க, அந்த பிரின்சஸை காப்பாத்த நீங்க போங்க, ஒயிட் வேலை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வா சொல்றேன். ஸ்வாட் செயின்ட்டுங்கிற டைட்டில் இன்னும் என்கிட்ட தான் இருக்கு, நான் தான் அதுக்கு பொறுப்பெடுத்துக்கிடணும். வில்ஹேம் வில்ஹேம் நீங்க என்ன லவ் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி தெரசியா கேட்குறா. தெரசியா அப்படின்னு சொல்லி வில்ஹேம் வந்துட்டு ஷாக் ஆகுறான். பார்த்தா அவ கத்தியால குத்திட்டா. ஸோ இப்போ ரத்தம் அவன் உடம்புல இருந்து நிக்காம வந்துகிட்டே இருக்கும். பரவாயில்ல, அப்படி இருந்தாலும் நான் உன்னை தடுப்பேன், உன்னை ஃபாலோ பண்ணி வருவேன் வில்ஹேம் சொன்னா. அப்படி பண்ணா நீங்க இறந்துருவீங்க, நீங்க இறந்துட்டா அதுக்கப்புறம் என்னைய யார் ப்ரொடெக்ட் பண்ணுவா, ஸோ நீங்க வரதே வேஸ்டா போயிடும். நீங்க வேணா என்னை விட ஸ்ட்ராங்கா இருக்கலாம், பட் நானுமே ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்வாட் மாஸ்டர் தான் அப்படின்னு வா சொல்லிட்டு வில்ஹேம் கிஸ் பண்றேன். I love you அப்படின்னு வா சொல்லவும், ஈவன் இப்போவும் வந்துட்டு வில்ஹேம் அவன் வாயிலிருந்து I love யூன்னு டேரக்டா சொல்லல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா நீங்க இதை சொல்லணும், இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு நான் திரும்ப வரும்போது உங்க வாயால நான் அதை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரசியா போயிருப்பா. பட் போன தெரசியா அந்த ஒயிட் வேல் கூட ஃபைட் பண்ணி திரும்ப வரவே இல்லை. அந்த ஒயிட் வேல் என்னதான் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் இவளோட டீமன் கார்டோட அத்தாரிட்டி மூலியமா தெரசியா அதை அட்டாக் பண்ணா ரத்தம் நிக்காம வந்துட்டே இருந்தா அந்த ஒயிட் வேலை ஈஸியா கொண்டிருக்கலாம். பட் அட்டாக் பண்ண போறதுக்கு முன்னாடியே இவளோட டிவைன் அத்தாரிட்டி போயிருது. இவளோட சோல்ஜர்ஸ்லாம் அடி வாங்கி கீழே விழுறாங்க. இப்போ தெரசியா எந்திரிச்சு பாக்குறா, என்னோட டிவைன் அத்தாரிட்டி இருந்த என் டிவைன் ப்ரொடெக்ஷன் போயிடுச்சேன்னு வா பார்க்கும்போது தான் தனியா ஒரு பொண்ணு இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்குன்னு ஒரு குட்டி பொண்ணு வந்து நிக்கிறா. இந்த விச்ச ஆல்ரெடி எமிலியாவோட பிளாஷ்பேக்லயே காமிச்சிருப்பாங்க. போயிட்டு அவளோட தலையவே வெட்டிட்டா. நான் ஜஸ்ட் ஒன்னு புரிஞ்சுக்கிடணும்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு பின்னாடி வந்து நிக்கிறா. அவ்வளவுதான், தெரசியாவோட கதை முடிஞ்சுது. இப்போ பிளாஷ்பேக் முடியுது, நார்மல் கதைக்கு வருது. உங்க ஃபேஸ்ல இன்னும் அதே பதட்டம் அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லி வா சொல்ல, தெரசியா நான் உன்கிட்ட இது நாள் வர சொல்லாததை இப்போ சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு வார்த்தைகள்ல பெருசா பேச தெரியாது, அதனாலதான் இத்தனை நாள் இதை சொல்லாம உன்னை கஷ்டப்படுத்திட்டேன். இருபது வருஷமா இதை நான் உன்கிட்ட சொன்னதே இல்லை அப்படின்னு சொல்லி அவன் கண் கலங்கவும், முட்டாள் நீங்க இன்னுமா புரியல, நீங்க வார்த்தைகள்ல வேணா சொல்லாம இருந்திருக்கலாம், உங்களோட செயல்ல நீங்க நிரூபிச்சிட்டீங்க, உங்களோட கண்கள்ல உங்களோட வாய்ஸ்ல எல்லாத்தையுமே உங்களோட அன்பை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னு தெரசியா சொல்றா. இப்போ இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே நேரத்துல I love you அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஃபைனலி இத்தனை வருஷம் கழிச்சு வில்ஹேம் அவகிட்ட அதை சொல்றா. இப்போ தெரசியாவா அந்த இடத்துலயே அப்படியே ஒராக்கன் எப்படி ஆனானோ அதே மாதிரி சாம்பல் ஆயிருந்தா. உங்ககிட்ட ஒரு விஷயத்தை தான் நான் கேட்கவே இல்லை, நான் உங்களை ஃபர்ஸ்ட் பார்த்தப்பவே லவ் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு தெரசியா யோசிக்கிறா. எந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. தெரசியாவோட டிவைன் அத்தாரிட்டி வந்து போனதுனால தான் வந்து தெரசியா அந்த ஃபைட்ல இறந்து போயிட்டா. அந்த டிவைன் அத்தாரிட்டி ஆக்சுவலி ரெயின்ஹார்ட்டுக்கு தான் அந்த வயசுல டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும். பட் ஒயிட் வேல் ஒன்றும் தெரசியாவை கொல்லல, அந்த விச் தான் தெரசியா இறந்து போறதுக்கு காரணமா இருந்திருக்கா. இன்னும் ரெண்டு கிளட்டனையும் பிளஸ் டூ பேலன்ஸ் இருக்கதா செய்றாங்க. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.